ஹாய் மக்களே, welcome to Shamaaya vlog channel. இன்றைக்கி ரொம்ப டேஸ்ட்டான ஈஸியான கும்பகோணம் கடப்பா எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. குக்கரில் ஒரு கப் பாசிப்பருப்பை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இதில் நாலு உருளைக்கிழங்கை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். உப்பு, தேவையான அளவு தண்ணி எல்லாத்தையும் சேர்த்து மூடி அஞ்சு விசில் வர வரையும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு மிக்சி ஜாரில் அரை மூடி தேங்காய், ரெண்டு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, கொஞ்சமாக சோம்பு, கொஞ்சமாக கசகசா, காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. ஆறு பல் பூண்டு, கொஞ்சமாக இஞ்சி, தேவையான அளவுக்கு தண்ணி, இது எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு கடாயில் சோம்பு, பிரிஞ்சி இலை, லவங்கம், பட்டை, ஒரு ஏலக்காய், அன்னாசிப்பூ எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. நல்லா பொரிஞ்ச பிறகு பெரிய வெங்காயம் ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து வதக்கிக்கோங்க. இதில் ரெண்டு தக்காளி பழத்தையும் கட் பண்ணி போட்டிருக்கோம். எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கணும். இப்போ தேவையான அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த தேங்காய் மசாலாவை இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொஞ்சம் நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இதில் நம்ம கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வேக வச்சுருந்த பாசிப்பருப்பு இருக்கு இல்லையா, அதை நம்ம சேர்த்துக்கிறோம். சிம்மில் வச்சுக்கோங்க அடுப்பை, நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம வேக வச்சுருந்த உருளைக்கிழங்க மசிச்சுட்டு இதிலே சேர்த்துக்கிறோம். நீங்கள் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இல்லை உங்களுக்கு திக்காக வேணும்னா திக்காக வச்சுக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட கும்பகோணம் கடப்பா ரெடி ஆயிடுச்சு. இதில் லாஸ்ட்டாக ம மல்லித்தழத்தை தூவி இறக்கிருங்க. இது நீங்கள் இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, சாதம் எதுக்கு வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.